வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 29/12/2025 நம்ம ஆல்போர்ட் நம்பர் தான் பார்க்குறோம். இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடியோட 35வது குழுக்கள். இன்றைக்கி 3 மணி ஷோ பார்க்குறோம். இன்றைக்கி நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத கொஞ்சம் விலாவாரியாக பார்ப்போம். ஏன்னா நம்ம தொடர்ந்து கொடுக்கக்கூடிய நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது. கடவுள் புண்ணியத்தில் நமக்கு இப்படி ஓரளவுக்கு ரெண்டு ரெண்டு நம்பர்னால் ரெண்டு ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆகுது. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம வந்து 2025 நம்ம இந்த 12வது மாதம் முறையுமே நமக்கு கொஞ்சம் ஒஸ்ட்டான நம்பர் தான் கிடைக்கும்னு எதிர்பார்த்தோம். பட் ஒரு 5 ட்ராவுக்கு மேலே வந்து நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருச்சு. ஏன்னா நமக்கு 10வது மாதமே நமக்கு நிறைய நம்பர் கொஞ்சம் டிஃபிகல்ட்டான நம்பர்கள் கிடச்சிது. அதையும் தாண்டி நமக்கு இந்த 12வது மாதத்தில் வந்து ஒரு 5 தேதி வரைக்கும் நமக்கு டபுள்ஸாக கொடுத்தாங்க. 5 தேதிக்கு மேலே நமக்கு வேறு மாதிரியான மெத்தட்ஸ் கொஞ்சம் ஃபாலோ பண்ணாங்க. பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக நமக்கு தொடர்ந்து வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்கும். நம்ம உழைப்பை போடுற உழைப்புக்கு உண்டான அந்த இது கிடச்சி கிரெடிட் கிடச்சாவே போதும், வேறு ஒன்றுமே வேண்டாம். நமக்கு அதிர்ஷ்டத்தெல்லாம் ஒன்றும் பெருசாக நம்ம அதை எதிர்பார்க்க வேண்டாம். நம்ம உழைப்பை போட்டு ஒரு நம்பர் கொண்டு வரோம், அந்த நம்பர் பாஸ் ஆனால் போதும், வேறு ஒன்றும் வேண்டாம். அதிர்ஷ்டம்னா அது கோடி கோடியாக விழுந்தால் தான் அதிர்ஷ்டம் இல்லையா? இதெல்லாம் அதிர்ஷ்டம் கிடையாது, இதுக்காக சொல்கிறேன், சரிங்களா? இது வந்து சும்மா சும்மா ஃபன்னான ஒரு கேம், அவ்வளோதான், சரியா? அப்போ இதில் வந்து நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். எதுக்குங்க முதல்ல பெண்டிங் நம்பர் கொடுக்குறீங்கன்னா ரொம்ப முக்கியங்க. ஒரு ட்ராவுக்கு பெண்டிங் நம்பர் தான் ரொம்ப முக்கியம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போல் 5, பி போல் 19, சி போல் வந்து நமக்கு 10, ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது, சரியா? கொஞ்சம் மனசில் வச்சு ப்ளே பண்ணுங்கள். அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போல் 6, பி போல் 1, சி போல் 11. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போல் 12, 18, பி போல் 23, சி போலில் வந்து நமக்கு 2. அடுத்து நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போல் 9, பி போலில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட வந்து 15 நாளாக பெண்டிங், சி போலில் 3. அடுத்து நமக்கு ஆறாம் நம்பர் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போல் 6, பி போல் 2, சி போல் 6 தான். அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போலில் 10, பி போலில் வந்து நமக்கு 4, சி போலில் வந்து நமக்கு 9. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போலில் 3, பி போலில் 5, சி போலில் வந்து நமக்கு 9, சரிங்களா? அடுத்து நமக்கு ஏழாம் நம்பர் நேற்று வந்துச்சு 0 இல்லையா? அதுக்கப்புறம் வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போலில் 0, பி போலில் 0, சி போலில் 30. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போலில் 2, பி போலில் 12, சி போலில் வந்து 4. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போலில் வந்து 19, பி போலில் 10, சி போலில் 21. நமக்கு ஆல்மோஸ்ட் 3 போர்டுமே பெண்டிங்கு எதில் இருக்குது? 0 இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம், சரி? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ஆல்மோஸ்ட் நமக்கு இன்னொரு நம்பர் அதே மாதிரி பேட்டர்ன் மெத்தடு, பேட்டர்னில் ஏதாவது உங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு பாருங்கள். எனக்கு ஃபஸ்ட்டு நமக்கு வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா நமக்கு நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா ஃபஸ்ட்டு வந்து எனக்கு அடிக்கப்பட்ட நம்பரில் வந்து 4 9 7 0 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி ஏ போர்டு பி போர்டில் சி போர்டில் 0க்கான வாய்ப்புகள் இருக்கான்னு பாருங்கள். 7க்கு 0ன்னு ஆடலாம், அது மாதிரி ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி 9 வந்து 9 நம்பர் வந்து 7 நம்பர் வந்தாலும் மறுபடியும் இந்த 0க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கொண்டு வரேன். பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதான்னு பாருங்கள். ஏன்னா இப்போ பர்டிகுலராக சி போர்டில் மட்டுமே இந்த நம்பர் வருதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா 0 கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்கிறதுனால அந்த நம்பரை நான் மேட்ச் பண்ணி கொண்டு வரேன், 7க்கு 0ன்னு கொண்டு வரேன். பட் இது பேட்டர்ன் மெத்தட், நான் என்னுடைய கணக்கு கிடையாது, பேட்டர்ன் மெத்தடில் இதுக்கு வருது. உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க, இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா 7 அதாவது 3 நம்பருமே ஒரே மாதிரி வந்திருக்கு. 7 0 3 7 இந்த மாதிரி 7 0 9. இந்த 3 நம்பர் ஒரே சேமில் வந்துகிட்ருக்கு. பட் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா இருக்கலாம் அப்படிங்கிறத எனக்கு தோணுது. இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் பேட்டர்ன் மெத்தடில் பி போர்டில் வந்து நமக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். 5ஆம் நம்பர் வரலாம். ஏன்னா நமக்கு ஏற்கனவே வந்து அந்த மாதிரி தான் வந்திருக்கு. அதாவது 2 8 5 அப்படி ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருக்கு. 2 8 5 உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கும் 2 8 5 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகலாம். நேற்று அப்படி தான் சொன்னாங்களே, 2 8 5 2 8ன்னு வருது அப்படின்னு. அதே மாதிரி 5 8 8 5 வருது திரும்ப. அது மாதிரி வந்தால் எடுத்துங்க. ப்ளஸ் அது போக 1ஆம் நம்பர் அதே கணக்கு தான் நமக்கு. என்ன மேலே என்ன கணக்கு 5 2 8 1 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது. இதுவும் பேட்டர்னில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா அதுக்கெல்லாம் டைம் இல்லை நான் எடுத்து கொடுக்குறதுக்கு. அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்க ஒரு மேட்ச் ஆகும், கரெக்டாக மேட்ச் ஆகும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சரியா? நம்ம வந்து சும்மா ரேண்டமாக வந்து நம்ம கொடுக்கணுங்கிறக்கா இல்லை, நம்ம நிறைய விஷயங்களை பார்த்து தான் கொடுக்குறோம். அதனால தான் சொல்கிறோம். வாய்ப்பு இருக்காங்கிறதையும் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகளும் இருக்குங்கிறது நான் தெளிவாக சொல்லணும் தவிர பட் இதை தான் வரப்போகுது அப்படின்னு நம்ம சொல்ல வரல. சரியா? இது மாதிரியான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. ப்ளஸ் அதே மாதிரி 6ஆம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளே தான் வருது பேட்டர்னு, வேறு ஒன்றும் இல்லை. 9 நம்பர் சி போல் மேட்ச் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். இது ஒன்றும் இன்றைக்கி கூட இந்த அளவுக்கு பெரிய அளவில் ஒன்றும் நமக்கு பேட்டர்ன் மெத்தட் ஒன்று உட்காரல. நேற்று உட்கார்ந்த மாதிரி 8ஆம் நம்பர் பி போர்ட்லையும் சி போர்டில் 7ஆம் நம்பரும் உட்காரல. பட் உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் இது மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பட் இன்றைக்கி நம்ம கொடுக்கக்கூடிய பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் அந்தளவுக்கு ஒஸ்ட்டாக இருக்குமான்னா எனக்கு தெரியல. பட் எனக்கு ஆல் போர்டு நம்பரில் வேணால் நல்லா தெரியுது, ஓரளவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தெரிஞ்சுது. இருக்கான்னு பாருங்கள். ஆனால் 7க்கு 0ங்கிறது நிறைய இடத்துல கிடச்சிருக்கு. அதை கணக்கு பண்ணி தான் நான் கொடுத்துருக்கேன். 7க்கு 0 0க்கு 7ன்னு கிடச்சிருக்கு. பட் அதையும் தாண்டி நமக்கு வரலாம், வரலாம்னு போகலாம். பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் அது நமக்கு கணக்கில் வரல. பட் நம்ம அதை விட்டுறலாம். அடுத்து நம்முடைய கணக்கை பொறுத்த வரைக்கும் என்ன வரலாம்? ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இங்கே 0 60 அப்படின்னு ஆடினாங்க. இது யாருடைய குழுக்கள்னா பிடி வந்து நமக்கு இந்த மாதம் ஃபஸ்ட்டில் ஆடினாங்க. 21ஆம் தேதி அவங்க தான் ஃபஸ்ட்டு ஆடினாங்க. அதில் வந்து 0 60ன்னு ஆடினாங்க. அடுத்து நமக்கு 860ன்னு ஆடினாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன ஆடினாங்கன்னா 465 ப்ளஸ் அதே மாதிரி 475. சரிங்களா? இதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 158ங்கிறது ட்ரா நம்பரு. அதே மாதிரி 887ங்கிறது நமக்கு வந்து இன்றைக்கி நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட். அது போக 35 பிடியோட 35 275. சரிங்களா? பட் இதெல்லாம் கணக்கில் எடுத்துகிட்டு தான் நான் இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற ஒரு சில நம்பர்களை நம்ம கொண்டு வந்திருக்கோம். யாருக்காச்சும் உங்களுக்கு இது மாதிரி மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். காரணம் என்னென்னா, நம்ம எப்போ கொடுத்தாலுமே அந்த நம்பரில் ஒரு ஏதாவது உருப்படியான வின்னிங் இருக்கணும். அந்த மாதிரி தான் கொடுக்குறோம். நம்ம நிறைய விஷயத்தை பார்த்து தான் கொடுக்குறோம், சும்மா ரேண்டமாக கொடுக்குறதில்ல. அப்படி இருந்து சில நாளைக்கு நமக்கு வின்னிங் வராமல் போயிடுது. காரணம் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கம்பெனிக்காரங்க ஆடுற விதம் அதெல்லாம் நம்ம நிறைய விஷயங்கள் இருக்குது, பார்க்கலாம். ஆனால் நான் இப்போ வந்து சொல்கிறேன், தொடர்ந்து வந்து நம்ம கொடுத்துருக்க ஒரு 5ஆம் தேதிக்கு அப்புறம் நம்ம கொடுத்த நம்பர் எல்லாமே பாஸ் தான். ஒரு நம்பர் கூட விடாமல் உடனே வந்து ஒரு ட்ராவை 2 ட்ராவை மிஸ் ஆயிடுச்சு. மற்றபடி எல்லா ட்ராவுமே நமக்கு ஓரளவுக்கு பாஸாக தான் இருந்துச்சு. அதுவும் நமக்கு இந்த நியூ இயருக்கு அந்த கிறிஸ்மஸ் அன்னைக்கு முதல் நாள் கொடுத்த நம்பர் வேணால் ஓரளவுக்கு மேட்ச் ஆகாமல் போயிடுச்சு. மற்றபடி எல்லாமே நமக்கு அழகாக மேட்ச் ஆயிடுச்சு. சரியா? நமக்கு டோட்டலாகவே மேட்ச் ஆயிடுச்சு. நியூ இயருக்கு முதல் நாள், சாரி இது டிசம்பர் 24ஆம் தேதி கொடுத்த நம்பர் 869, அது மட்டும்தான் நமக்கு மேட்ச் ஆகாமல் போச்சு. மற்றபடி எல்லா நம்பருமே அதுக்கு வேறு 173 ஆகட்டும், இல்லை அதே மாதிரி 275 ஆகட்டும், 869 எல்லாமே நமக்கு மேட்ச் ஆயிருந்துச்சு. அந்த ஒரு ட்ரா மட்டும் நமக்கு 24ஆம் தேதி ஆடப்பட்ட நம்பர் நமக்கு கொஞ்சம் ஒஸ்ட்டாக இருந்துச்சு. பட் அதே மாதிரி இந்த ட்ராவும் நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. பாக்கியதாரா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போன வாரம் தனலட்சுமி தான் நமக்கு கொஞ்சம் சொதப்புச்சு 32வது ட்ரா. மற்றபடி எதுவுமே சொதப்பல, ஓரளவுக்கு நல்லாவே இருந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவும் நமக்கு ஓரளவுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, எனக்கு 1ஆம் நம்பர் மேலே தான் முதல் டவுட்டு. ஏன் 1ஆம் நம்பர் எனக்கு அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? எனக்கு 1ஆம் நம்பர் மேலே தான் டவுட் அதிகமாக இருக்குது. ஏன்னா 1ஆம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கணுங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். 1ஆம் நம்பர் இது உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. எனக்கு 1ஆம் நம்பர் ஓகே இது மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இருக்கான்னு பாருங்கள். 1ஆம் நம்பர் எனக்கு ரொம்ப பெஸ்ட்டு. சரியா? ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி தான் தெரியுது. பட் உங்கள் கணக்கில் 1ஆம் நம்பர் வருதுன்னு எடுத்துங்க. ப்ளஸ் அது போக 3ஆம் நம்பரும் எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. 3ஆம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கிற மாதிரியும் தெரியுது. ஏன்னா ஏன் 3ஆம் நம்பர் கொடுக்குறேன்னா, 3ஆம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பர், அது போக அது மட்டும்தான் கணக்கு அப்படின்னு கேட்டால் கிடையாது. அது போக வந்து நமக்கு 8க்கு 3 ஆடலாம். பெரிய நம்பர் அடிக்காங்க, 883 அடிக்கும், 87 அடிக்காங்க. பட் அந்த கணக்கில் நமக்கு மேட்சாக இருக்கும் வாய்ப்புகள் இருந்த மாதிரி தான் தெரிஞ்சுது. இருக்குதான்னு பாருங்கள். எனக்கு 1 3ங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது. யாருக்காச்சும் 1ஆம் நம்பர் ப்ளஸ் 3ஆம் நம்பர் இதில் ஏதாவது வருது அப்படின்னு எடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்கிறதுனால தான் அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வர இது மாதிரி வரக்கு சான்சஸ் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு இருக்கான்னு பாருங்கள். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பர் இல்லை, நீங்கள் நிறையா நம்பர் உங்களுக்கு இதில் மேட்ச் ஆகலாம். இப்போ வந்து இதில் வந்து ஏன் 6ஆம் நம்பர் வரக்கூடாதான்னு ஒரு கேள்வி இருக்கலாம். ஏங்க 1ஆம் நம்பர் தான் வரணுமா, 6ஆம் நம்பர் வரக்கூடாதா? 8க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக தாங்க வரும். ஆமாம், கரெக்டு தான். 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். இல்லைன்னா யார் சொன்னால் வரும், வராமல் இல்லை. ஆனால் என்னோடய கணக்கு, நான் எடுத்த கணக்கு, நான் இப்போ நான் என்ன நம்பர் கணக்கில் எடுக்கிறேனோ அதுதான் எனக்கு தெரியும், எனக்கு வரும். இப்போ நான் என்ன நம்பர் இப்போ 1ஆம் நம்பர் வருதா, எனக்கு 1ஆம் நம்பர் தான் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக தேடி இருப்பேன். சரி, 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் என்ன வருது அப்படிங்கிறத பார்ப்பேன். நம்ம கணக்கு எடுக்கும்போது 1ஆம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருமோ அதை நான் எதிர்பார்ப்பேன். அதே மாதிரி 6ஆம் நம்பர் வராது அப்படின்னு வரும் அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. உங்களுக்கு இருக்குது, உங்கள் கணக்கில் 6ஆம் நம்பர் வருதுன்னு எடுத்துடலாம். என்னோட கணக்கை பொறுத்த வரைக்கும் நல்லா சொல்கிறேன், நான் திரும்ப திரும்ப என்னோட கணக்கில் நம்ம எடுக்கிற வரைக்கும் எனக்கு 1ஆம் நம்பர் எவ்வளோ, நான் என்ன மெத்தடை யூஸ் பண்ணி எடுத்தேன்னு உங்களுக்கு எனக்கு தான் தெரியும். உங்களுக்கு நீங்கள் ஒரு மெத்தட் வச்சுருப்பீங்க, உங்களுக்கு அது சரியாக இருந்திருக்கும். நீங்கள் நிறையா அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் நிறைய வின்னிங் எடுத்திருப்பீங்க. பட் இருந்தாலும் அதை நீங்கள் மாற்றிக்கிங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பர் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரி, அது உங்கள் கணக்கில் வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி இப்போ வந்து இப்போ 3ஆம் நம்பர் வருது, 3ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுமானா கட்டாயமாக மேட்ச் ஆகும். 3க்கு 6 சூப்பராக மேட்ச் ஆகும். அதே மாதிரி 9க்கு 6 சூப்பராக மேட்ச் ஆகும். ஆனால் 6ஆம் நம்பர் என்னோடய கணக்கில் வருதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இல்லை, எனக்கு வந்து 1ஆம் நம்பர் தான் கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. அதனால் 1ஆம் நம்பர் கொண்டு வராது. போக ப்ளஸ் 6ஆம் நம்பரும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பட் இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் 1ஆம் நம்பர் அதிகமாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அதை கணக்கு பண்ணி அது போக நம்ம கணக்கும் 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரதுனால கொண்டு வரோம். யாருக்காச்சும் இருக்குதுன்னா நீங்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் தாராளமாக எடுத்துக்கலாம். சரியா? அதை தாண்டி வந்து நமக்கு இன்னொரு நம்பர் 0 0வும் எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிருக்கு. ஆனால் 0 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. எனக்கு வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த 0 வந்து நமக்கு 4 நம்பர் கொடுக்கணும். எனக்கு 3 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடச்சிது.
0 எது உங்கள் கணக்கில் வருதான்னு பார்த்தீங்கன்னா என்ன சொன்னால் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் பெருசு 887ங்கிறது ரொம்ப பெரிய நம்பர் தான். சரிங்களா? இப்போ அதுக்கு சின்ன நம்பருக்கான வாய்ப்புகள் அப்சல்யூட்லி கண்டிப்பாக கிடைக்கும். அதில் ஏங்க திடீர்னு 9 நம்பர் உள்ளே கொண்டு வரீங்க அப்படின்னா அதுலேயும் ஒரு சில காரணங்கள் இருந்ததுனால 9 நம்பரை கொண்டு வரேன். மற்றபடி 9 நம்பர் பெண்டிங் நம்பரானா கிடையாது. எல்லா போர்டுலேயுமே 9 நம்பர் வந்துருச்சு. இப்போ நீ லாஸ்ட்டாக வந்து 20ஆம் தேதி கூட நமக்கு 896 வந்துச்சு, அதுலேயும் 9 நம்பர் வந்துருச்சு. அதிகமான பெண்டிங் நம்பரானு கேட்டால் கிடையாது. ஆனால் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது, வேறு வழி இல்லை, கொடுத்து தான் ஆகணும். சரிங்க. இப்போ நான் வந்து இது நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு நீங்கள் சொன்னீங்க உங்கள் கணக்கில் ஏதாவது இருக்குதுன்னா இப்போ இதில் வந்து நமக்கு இதை அப்படியே கூட மாற்றலாம். 2 8ஆம் நம்பர் வருது, ஏன் ஒரு 8ஆம் நம்பர் திரும்ப கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இருக்கலாம். சரிங்க. இப்போ 7ஆம் நம்பர் கூட நமக்கு பெண்டிங்கில் தாங்க இருக்குது, 7ஆம் நம்பர் திரும்ப வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். ஆனால் எனக்கு வரக்கூடிய நம்பரை தான் நான் கொடுக்க முடியும், வராத நம்பர் கொடுக்கவே முடியாது தானே. இப்போ நேற்று நம்ம அப்படி தான் சொன்னேன், எனக்கு வரக்கூடிய நம்பர் தான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இது வரும் வராது அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான ஸ்கேலும் இல்லை. பட் இருந்தாலும் நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்குது. இருக்குதான்னு பாருங்கள். இல்லைங்க இது அப்படியே எனக்கு பவரில் வருதுங்க, இல்லைங்க எனக்கு 6ஆம் நம்பர் பவர் வருது, 8ஆம் நம்பர் பவர் வருது, 4ஆம் நம்பர் பவர் வருது, 5ஆம் நம்பர் பவர் வருது அப்படின்னா அது உங்களுடைய கணக்கு. என்னுடைய கணக்கை பொறுத்த வரைக்கும் 3 1 1 3 9 0ங்கிறது எனக்கு ஃபைனல் டிசிஷனாக கிடைக்கிது. எல்லாத்துலேயும் அதான் கொடுத்துருக்கேன். ஏன்னா அவர் கணக்குங்கிறது மாறி மாறிலாம் காமிக்காது, ஒரே மாதிரி தான் காமிக்காது. திரும்ப திரும்ப உறுதிப்படுத்துறதுக்காக தான் எத்தனை வாட்டி நம்ம திரும்ப திரும்ப கொடுக்குறோம். சரியா? மிஸ் பண்ணாதீங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து ஏதாவது இருக்குது அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய கருத்து இதுதான். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள், வாய்ப்பு இருக்கும்.